Gem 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 toons.
மணத்திப்பட்டிங்கிற ஊர்ல மனம் விளங்கிய மார்த்தாண்டன்னு ஒருத்தன் இருந்தான். மிகப்பெரிய கஞ்சன். கல்லு உடைக்கிறது தான் அவனோட வேலை. தினமும் வேலை முடிஞ்சு வரும்பொழுது ஒரு டீ கடைய தாண்டி தான் அவன் வருவான்.
டேய், மனமுழுகி மார்த்தாண்டா வரான்டா. இப்ப பருப்பு வடை எவ்வளோன்னு கேட்பான் பாரு.
பருப்பு வடை சூடா இருக்கா?
ஆமா, பல வருஷமா ஒரே விலைந்தாடா.
விலை?
மோந்து பார்த்தது போதும், இடத்த காலி பண்ணு.
ஏய், நான் கவர்மெண்ட் போட்ட ரோட்ல தானே நிக்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை? ஆஹா, என்ன ஒரு மனம்.
ச்சே, நமக்குன்னே வரானுங்க சாவுகிறாக்கிங்க.
ஆஹாஹா, இதனாலதான் இவனுக்கு இந்த பெயர் வந்தது. இப்ப இவனோட பிரச்சனை இவன் மகளுக்கு மாப்பிள்ளை தேடுவது. மாப்பிள்ளை இவனை விட கஞ்சனா இருக்கணுமா? அப்படி ஒருத்தன் கிடைக்கிறானா இல்லையானான்னு பாக்கலாம் வாங்க.
ஏய் ஏய், என்ன பண்ற நீ? தினமும் இந்த மாதிரி முற்றத்தை பெருக்கிக்கிட்டு இருந்தா தொடப்பம் தேஞ்சு போகாது.
அப்பா ஸ்கூல்ல இருந்து வண்டர்லா போறாங்க. எனக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுங்கப்பா.
இதெல்லாம் ஒரு அனாவசிய செலவு. ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊர் குளத்துக்கு உன்னை கூட்டிட்டு போறேன், அது சூப்பரா இருக்கும் பாரேன்.
வேண்டாம், நான் வரல.
வேண்டானா போ.
போன தீபாவளிக்கும் இதே மாதிரி தான் பண்ணீங்க.
போன தீபாவளிக்கு என்ன பண்ண?
அப்பா ப்ளீஸ் பா, மத்தாப்ப வாங்கி கொடுங்க.
காசு எதுக்கு கறியாக்குற? பேசாம பக்கத்து வீட்டுக்கு போய் டிவியில தீபாவளி ஸ்பெஷல் ஷோ வரும், அது சூப்பரா இருக்கும், அது பார்க்கலாமே.
எனக்கு மத்தாப்பு வேணும்.
சரி சரி, அழறது நிறுத்து, சாயங்காலம் கூட்டிட்டு போறேன் என்ன?
ஐ ஜாலி. அப்பா என்னப்பா இங்க கூட்டிட்டு வந்திருக்கீங்க?
இவர்தான் நம்ம ஊர்ல பெரிய பணக்காரங்க, நிறைய பட்டாசு கொளுத்துவாங்க, நம்ம ஃப்ரீயாவே என்ஜாய் பண்ணலாம் என்ன? எப்படி சூப்பர் தானே?
போங்கப்பா, நீங்க என்ன ஏமாத்திட்டீங்க.
அவங்க பாவம் பணத்தையும் நிறைய செலவு பண்ணிக்கிட்டு கஷ்டப்பட்டு பட்டாசையும் கொளுத்தி டயர்டாயிட்டாங்க. ஆனா நாம அப்படியா? புத்திசாலிங்க இல்லையா? அவங்க கொளுத்துற பட்டாசை நம்ம சந்தோஷமா பார்த்து என்ஜாய் பண்ணல, அதுவும் ஃப்ரீயா.
போங்கப்பா, உங்களுக்கு ரொம்பவும் கெஞ்சத்தனம்.
ஸ்னேகா, அப்பா கிட்ட மரியாதையா பேச. ஏங்க, காய்கறி வாங்கணும், ஐம்பது ரூபா கொடுங்க.
இதை பாரு, விற்கிற விலைவாசியில காய்கறிகள் வாங்க போனா நடுத்தருக்கு தான் வரணும். நீ முருங்கைக்கீரையை வச்சே குழம்பு பண்ணு, அதுதான் உடம்புக்கும் நல்லது.
முருங்கை மரத்துல இலையே இல்ல, எல்லாம் பட்டு போயிருச்சு.
அட, அதுக்கு ஏன் கவலைப்படுற? நம்ம பக்கத்து வீட்லயே முருங்கை மரம் இருக்கு, அதுலேருந்து எடுத்து பறிச்சுக்க.
ச்சே, என்ன வாழ்க்கடா இது.
சரி சரி, பொண்ணு சம்மந்த விஷயமா நான் பக்கத்து ஊருக்கு போயிட்டு வரேன் என்ன?
இந்த காலத்துல எல்லாம் நல்லா செலவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. உன்னை விட ஒரு கஞ்சனை நான் எங்க போய் தேடுறது?
எவன் சொன்னது அது? இது ஒன்றும் கஞ்சத்தனம் இல்லை, சிக்கனம்.
சரி சரி, கோவப்படாத. கொஞ்ச நாளா இவனை நான் நோட் பண்றேன். இவன் உனக்கே டஃப் கொடுப்பான் போல. சாப்பிட போறான், வந்து வேடிக்கை மட்டும் பாரு.
ஒரு இட்லி போதும் அண்ணே.
இனி சாம்பாருக்கும் சட்னிக்கும் தனியாக ரேட்டு வைக்கணும்.
அண்ணே, இது கொஞ்சம் பார்சல் பண்ணுங்க.
மச்சா, உனக்கு இட்லி பிடிக்கல?
சூப்பரா இருக்கு. மீதிய நைட்டு சாப்பிடுவேன்.
மத்தியானம் என்ன சாப்பிடும்?
அதான் கோவில்ல அரசாங்கமே அன்னதானம் போடுதே.
மாப்பிள்ளை எப்படி?
அடேங்கப்பா, இவ்வளோ ஊதாரித்தனமா இருக்கா? நமக்கு இவன் சரிப்பட்டு வரமாட்டான்.
என்ன, ஒரு இட்லி ரெண்டு நேரத்துக்கு சாப்பிடுறான்? இது ஊதாரித்தனமா?
பின்ன ஒரு நாளைக்கு பத்து ரூபான்னு கணக்கு வச்சாலும் மாசத்துக்கு முந்நூறு ரூபாய் செலவு. அனாவசியம் இதெல்லாம். என்ன பாருங்க, இவ்வளோ நேரம் அங்கே நிற்கிறோம், அதனோட மனத்தை உறிஞ்சே நான் திருப்தி ஆயிட்டேன் தெரியுமா?
அடங்கப்பா, உன் பொண்ணுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணம் நடக்காது.
அப்படி சொல்லாதீங்க.
சரி சரி, கோவப்படாத. இதோ ஒருத்தன் வரான் பாரு, அவன் செருப்பை வச்சே முடிவு பண்ணலாம் அவன் எவ்வளவு பெரிய கஞ்ச பையனு. தம்பி இங்க வாயா, செருப்பை பாரு எவ்வளவு தேஞ்சு போயிருக்கு. பத்து வருஷத்துக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஐயய்ய, இது ஊதாரித்தனமா இருக்குல்ல? என்ன பாரு, இருபது வருஷமா ஒரே செருப்பு. அதெல்லாம் கல்லும் முள்ளும் இருக்கிற இடத்துல தான் நான் போட்டுட்டு போவேன் தெரியுமா?
அட என்னப்பா நீ இவ்வளவு பெரிய கஞ்சனா இருக்க? உன்னை விட ஒரு கஞ்சனை நான் இனி எங்க போய் தேடுவேன்?
சரி சரி, நான் கிளம்புறேன். பக்கத்து ஊர்ல ஒரு பால்காரன் இருக்கான், என்னை விட கஞ்சையாமா. நான் போய் விசாரிச்சுட்டு வரேன். என்ன?
மழை பெய்யும் போது கேனை மூட மாட்டான். ஏன்னா மழை தண்ணி உள்ளே போனால் கொஞ்சம் லாபம் கிடைக்குமல்ல.
அப்படி போடு, அப்படி தான் இருக்கணும். சரி சரி, வரட்டும், நான் நேர்லயே பார்த்து பேசுறேன்.
அதோ வரான்.
என்னடா இது, இவன் என்ன இவ்வளோ ஊதாரித்தனமா இருக்கான்? ஆழாக்குல எவ்வளோ பால் ஓட்டிக்கிட்டு இருக்கோம். நானா இருந்தா அந்த ஆழாக்குல தண்ணி ஊற்றி ஒரு கேன்ல போட்டு பசங்களுக்கு கொடுத்துருப்பேன்.
அப்பாடே, இதெல்லாம் ஓவருடா.
இப்படி ஊர் ஊரா அலைஞ்சும் இவன் பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கல. எச்சு கையால காக்கா விரட்ட மாட்டான். இவனை விட ஒரு கஞ்சன் எப்படி கிடைப்பான்? மகளுக்கு வேற முப்பது வயசு தாண்டிடுச்சு. கவலையோட வீட்டுக்கு போறான். ஹலோ, உங்களுக்கு யாரோ ஃபோன் பண்றாங்க. கஞ்ச பையன் இந்த காலத்துலயும் ஒரு ஃபோன் கூட வாங்காம இருக்கான்.
ஐயா, காவியாங்கிறது உங்க பொண்ணா?
ஆமா, நீங்க கல்யாண விஷயமா பேச வந்தீங்களா?
ஆமா, உங்களுக்கு தெரியுமா?
தங்கமான பொண்ணுங்க, இருக்கிற இடமே தெரியாது பாவம். மாப்பிள்ள ரொம்ப சிக்கனமா இருக்கணும். அது சரி, நீங்க எந்த ஊர் புரோக்கரு?
ப்ரோ புரோக்கரா? யோ, மரியாதை கெட்டுடும். நான் இன்ஸ்பெக்டர் பேசுறியா? உன் பொண்ணு பெயிண்டர் சாத்துக்குட்டின்னு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல பாதுகாப்பு வந்து கேட்டு வந்து நிக்கிறா. ஒழுங்கா சமாதானமா அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் வாழ வை.
ஐயோ, யாரு அந்த பெயிண்டர் சாத்துக்குட்டியா? அவன் ஊதாரி பயலாச்சே.
இவன் வருத்தப்படுவான்னு நினைக்கிறீங்க? மனசுக்குள்ள கல்யாண செலவு மிச்சம்னு சந்தோஷத்துல போறான். பணத்தை ஊதாரித்தனமா செலவு பண்ணக்கூடாது. இவன மாதிரி கஞ்சனாவும் இருக்க கூடாது. வருமானத்துக்கு ஏற்ப தேவைக்கு செலவு பண்ணிட்டு மீதிய சேமிக்கணும். அதாங்க வாழ்க்கை.